ஒவ்வொரு ஆண்டும் இது மூன்றாவது ஆண்டு, மூன்றாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. இதிலேயே இறுதியில் நான்காவது ஆண்டாக அடுத்த ஆண்டும் இதே நிகழ்ச்சி தொடரும் என்ற செய்தியை போட்டிருக்கின்றார்கள் நம்முடைய இந்த பத்திரிகையாளர் சங்கத்தினர். அந்த பத்திரிகையாளர் சங்கத்தினருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் அவர்களுடைய வேலையை மட்டும் செய்யாமல் இந்த வேலையையும் எடுத்துக்கொண்டு தமிழர்களை, தமிழ் நூல்களை, தமிழ் ஆசிரியர்களை, நூல் ஆசிரியர்களை, மாணவர்களை, மாணவிகளை எல்லோரையும் அழைத்து பாராட்ட வேண்டும் என்ற ஒரு அந்த உணர்வு, அந்த உணர்வுக்காக அவர்களை நிச்சயம் நாம் மதிக்க வேண்டும். ஆகவே இந்த நிகழ்ச்சி மிக நல்முறையில் நடந்தேறியது. இங்க இன்னும் நேரம் இல்லை. நம்முடைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் எஸ் செல்வகுமார் அவர்களுடைய உரை இறுதியிலே இருக்கின்றது. அதற்கு பிறகு நன்றியுரை அமுதா அவர்கள். அமுதா என்னுடைய மாணவி. அவர் நன்றியுரை சொல்ல இருக்கின்றார். எனக்கு எப்பவோ நன்றியுரை சொல்லிட்டாரு, இருந்தாலும் இப்பொழுதும் நன்றியுரை சொல்வதற்காக அமர்ந்திருக்கின்றார். அவரையும் சரஸ்வதி அம்மாவையும் பாராட்டி உங்களையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இப்போது பரிசு பெற்ற எழுத்தாளர்கள், படைப்பாளர்களை பாராட்டி சிறப்புரையாற்ற வருகை தருமாறு டாக்டர் எஸ் செல்வகுமார் IAS ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, இந்த சிறப்பு விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து பெருமக்களே, அனுபவ கட்டுரை எழுதணும்னு நினைச்சு நானும் கூட பல வருடங்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் 2 சாப்டருக்கு மேலே என்னால் தாண்ட முடியல. ஆனால் அந்த மாதிரி உங்களையெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு. ஒரு புத்தகத்தை எழுதி அதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விழாவில் சிறப்பாக பரிசு பெற்று நீங்க எல்லாம் வந்து இங்க சிறப்பு செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் இந்த ஒரு சிறப்பு விழாவை ஏற்பாடு செய்திருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புகின்றேன். கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் உறுப்பினர்களை நான் பல நிகழ்ச்சிகளில் சந்திப்பது உண்டு. அப்போது அவர்களுடன் உரையாடும் போது அவர்களுக்கு இருக்கும் தமிழின் ஆர்வம், தமிழை எந்த அளவுக்கு கர்நாடகத்தில் பரப்ப வேண்டும் என்ற ஒரு உத்வேகம், இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அந்த வகையில் இன்று இந்த தமிழ் புத்தக திருவிழாவினை ஏற்படுத்தி 3வது வருடமாக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தலைவர் முத்துமணி மற்றும் அவருடைய குழுவினர் அனைவருக்கும் கூட எனது வாழ்த்துக்களை கூறி, இங்கு இந்த புத்தக திருவிழாவில் பல பதிப்பாளர்கள் தம்முடைய புத்தகங்களை கண்காட்சியில் வைத்திருக்கிறார்கள். இதனுடைய பலன்களை புத்தகத்தை பெற்று தமிழினை பரப்பும் ஒரு ஆர்வத்துடன் பெங்களூர் வாழ் தமிழ் மக்கள் மற்றும் கர்நாடகத்தில் வாழும் தமிழ் மக்கள் எல்லோரும் பயன்பெற்றுக் கொள்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த புத்தக திருவிழா இன்னும் சிறப்பாக அமைய வேண்டும். வரும் வருடங்களில் இன்னும் செவ்வனியை செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி இதனை ஏற்பாடு செய்திருக்கும் எல்லோருக்கும் நன்றி கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அவருடைய பணி நெருக்கடிக்கிடையில் இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி நமக்காக வந்து நம்முடைய எழுத்தாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி ஊக்குவித்த ஐயா அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக நன்றி. இப்போது நன்றி உரையாற்ற வருகை தருமாறு பேராசிரியர் அமுதா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மூன்றாம் ஆண்டு தமிழ் புத்தக திருவிழாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சிறந்த தமிழ் நூல் போட்டி பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சான்றோர் ஆன்றோர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த தமிழ் நூல் போட்டியில் பங்கேற்ற அனைத்து நூல் ஆசிரியர்களையும் மனமுவந்து பாராட்டி வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன், நன்றி நல்குகின்றேன். சிறந்த நூலினை தேர்ந்தெடுத்த குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாராட்டு அரங்கத்திற்கு தலைமை வகித்து சிறந்த முறையில் நடத்தி சென்ற பேராசிரியர் பொன்கா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி மற்றும் சிறப்புரை ஆற்றிய டாக்டர் எஸ் செல்வகுமார் IAS அவர்களுக்கும் என்னுடைய உளம் கனிந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரை ஆற்றிய பேராசிரியர் சரஸ்வதிக்கும் பரிசு பெற்றவர்களை வாழ்த்துரை வழங்கிய பேராசிரியர் உ. பசவராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தக திருவிழாவினை மிக செழுமையாகவும் வெற்றிகரமாகவும் நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
நன்றிங்கம்மா. இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக நம்முடைய கீழடி தொன்மையை நமக்கெல்லாம் எடுத்துச் சொல்லி உலகத்தில் தமிழுடைய பெருமையை உயர்த்திய நம்முடைய அருமை தோழர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அதற்கு முன்னர் இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். அடுத்ததாக அவருடைய நிகழ்ச்சி தொடங்குகிறது. ஒரு 5 நிமிடம் இடைவெளி. நன்றி.
Check, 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 check.